ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதாம் கல்வியாண்டில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு பல்வேறு வதந்திகள் இருந்தது. அந்த வதந்திகளை கிளியர் பண்ணுறதுக்காக பேப்பர் நியூஸும் கொடுத்துருந்தாங்க, யூடியூப் சேனல்ஸ்லையும் நிறையா சொல்லியிருந்தாங்க. ஏப்ரல் பத்தொம்போது வந்து கண்டிப்பாக உங்களுடைய தேர்வு முடிவுகள் வெளியாகும் அப்படிங்கிறது. இருந்தாலும் மாணவர்களுக்கு முன்னாலேயா பின்னாலேயா இல்லை அதே டேட்லேயே வெளியிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த சந்தேகத்தை நிவர் நிவர்த்தி செய்வதற்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கவர்மெண்ட் வெப்சைட்லேயே T N results dot it dot nic dot in அப்படிங்கிற கவர்மெண்ட் ரிசல்ட் போடுற வெப்சைட்லேயே அந்த எக்ஸாமோட நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்களே கொடுத்துட்டாங்க. H S C plus two March two thousand nineteen exam result expected and nineteenth April nine thirty hours, அதாவது காலையில் வந்து ஒன்பது முப்பது மணிக்கே அந்த ரிசல்ட் வெளியிடப்படும் அப்படிங்கிறத வந்து போட்டாங்க. இப்போ இது பிளாக் கலரில் இருக்கிறது உங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒன்பது முப்பதுக்கு என்ன கலரில் மாறும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ப்ளூ கலரில் H S C two thousand nine March two thousand nineteen அப்படின்னு சொல்லி ஒரு ப்ளூ கலரில் வந்து ஒரே ஒரு இது மட்டும் வந்து நிற்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரெண்டு பேஜ், நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன், ரெண்டு பேஜ் வந்து நிற்கும். முதல்ல வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை என்ட்ரி பண்ணணும். ரெண்டாவது கீழே இருக்கிறதுல வந்து உங்களுடைய டேட்டை வந்து என்ட்ரி பண்ணணும், டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ரிசல்ட்டை வந்து பார்த்துக்கலாம். இந்த T N results dot nic dot in அப்படிங்கிறத நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். Thank you.